Hello friends, welcome to my channel. வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாவே பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகள் வந்து நம்ம செய்யும்போது யோசனை பண்ணி தான் செய்ய வேண்டியது இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கேட் வைக்காமல் இருந்தது. சரி, இந்த கேட் வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது கலவையெல்லாம் போட்டு அதை செட் பண்ணி அதை கொஞ்சம் தாங்கல் கொடுத்து நிறுத்துவாங்க. அப்போ தான் அதை தொடக்கூடாதுன்னு தொடாமல் இருக்கணும். தொட்டால் ஒன்று கழண்டு வந்துடும், ஏதோ ஒன்று குழந்தைங்க இருக்கிற இடத்துல வந்து பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சரி ஸ்கூல் போகும்போது செஞ்சாலும் அவங்க ஈவினிங் வந்த பிறகு அந்த வேலையை பண்ணுவாங்க. அவங்க வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்கும் இவங்க வர்றதுக்கும் சரியாக இருக்கும். லீவு நாளிலையும் செய்ய முடியாது. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே கொஞ்ச நாள் நாங்கள் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வேலை செய்கிறவங்க. நைட்டில் செய்யும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் ஓரளவுக்கு எழுந்திரிச்சி வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே செட் ஆயிரும், ஒரு பிரச்சனையும் இருக்காது, தூங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு நைட்டு 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் தூங்கின பிறகு வந்து வீட்டில் வந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்க. பாவம் நைட்டு 1 மணி ஒன்றரை வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலை சரியாக இருந்துச்சு. இது மாதிரி அந்த கேட்லாம் வச்சு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த படியெலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காயம் ஆயிருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் பால் வச்சு அதெல்லாம் சைனிங் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு அந்த நேரத்துக்கு கண் முழிச்சு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. நல்லா அழகாக பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருந்துச்சு. ஒர்க் வந்து செஞ்சு முடிச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 6-7 மணிக்கு தான் எழுந்திரிச்சி வெளியே வருவாங்க குழந்தைங்க. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு செட் ஆயிரும். எழுந்திரிச்சி வரும்போது ஒரு இதில் வந்து கால் வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பார்டரில் மட்டும் கால் வைக்காத அளவுக்கு குழந்தைங்கள பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் எழுந்திரிச்சி வரும்போதே பார்த்திங்கன்னா என்னை பொண்ணுங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன், இதில் காலை வைக்காதீங்கன்னு. மொதல் வேலையாக அதில் காலை வச்சு உடச்சி விட்டுட்டாங்க. வேலையை சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக செஞ்சதை காலையில் முடித்து வச்சுட்டாங்க. இது மாதிரி அடங்காத பிள்ளைங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.